அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இம்ரான் வேலூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு ஹதீஸை போட்டிருந்தாங்க. அதாவது லஞ்சம் வாங்குவதையும் கொடுப்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை போட்டு, இது சரியான செய்தி, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம செய்தி சரியான செய்தி தான் அப்படிங்கிறதையும் போட்டுவிட்டு, நிர்பந்தத்தின் காரணமாக லஞ்சம் கொடுத்தால் அதில் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொண்ட ஒரு ஆடியோ போட்டோம். இப்போ இப்போ அந்த பதிலுக்கு வந்து இப்போ திருப்பி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த பதிலுக்கு அதில் பதில் இருக்கிறது. நம்ம அதில் தெளிவாகவே நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல லஞ்சம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல விளங்கணும். இப்போ ஒரு காரியத்தை செய்வதற்கு, அதாவது சட்ட விரோதமாக செய்வதற்கு செய்யக்கூடியவர் வந்து பார்ட்டிகிட்ட வந்து வாங்கக்கூடியது லஞ்சம். அதுபோல் பார்ட்டி வந்து அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து சட்ட விரோதமாக செய்வதற்கு கொடுக்கக்கூடியது லஞ்சம். இதுதான் லஞ்சத்தினுடைய பொதுவான அளவுகோல். அதாவது சட்டப்பூர்வமாக இல்லாமல் சட்ட விரோதமாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஆனால் நம்ம நாட்டுக்கு சொல்லலை, இது பொதுவாக இருக்கக்கூடிய லஞ்சத்தினுடைய ஒரு எனது வரைவிலக்கணம். ஒரு விஷயத்தை வந்து மீறி செய்வது, அதாவது சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் மீறி நான் உனக்கு செஞ்சு தரேன், எனக்கு இவ்வளவு தந்துரு என்று வாங்குவது லஞ்சம். அது மாதிரி இந்த சட்டத்திற்கு அடிப்படையில் இது நடக்காது, இதை மீறி எனக்கு செஞ்சு தரேன்னு நான் உனக்கு இவ்வளவு தாரேன் என்று கொடுப்பது லஞ்சம். இது ரெண்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்துட்டாங்க. லஞ்சம் வாங்குவதையும் லஞ்சம் கொடுப்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஆனா சட்டப்பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்ப வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு சட்டப்பூர்வமாக ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் இந்திய நாட்டை பொறுத்த அளவுக்கு லஞ்சம் கொடுக்காமல் செய்ய முடியாது என்பதை நீங்களே மேலே சொல்லியிருக்கிறீங்க. இருபது ரூபா வாங்குறாங்க, இரநூறுவா வாங்குறாங்க, குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவா வாங்குறாங்க, ஆயிரம் ரூபா வாங்குறாங்க, ஐயாயிரம் ரூபா இப்படியெல்லாம் வாங்குறாங்க. கொடுக்காட்ட நம்ம காரியத்தை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது. அப்ப நம்ம ஒரு கரண்ட் பில்லு ஒரு மீட்ரு வாங்குவதாக இருந்தால் என்னதான் ப்ராசஸ் நம்ம கரெக்டாக பேப்பரை கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா கையில கொடுக்காம மீட்டரை வாங்க முடியாது. இல்லைன்னா மீட்ரு வந்து உங்களுக்கு பட்டா இடத்துல இல்லை, அதுல இல்லை, அந்த பேப்பர் சரியில்லை, இந்த ரசீது சரியில்லை, எந்த மனு சரியில்லை, உங்க இது கிடப்பில் கிடக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க, இழுத்து விட்டுருவாங்க. இது நம்ம நாட்டில் வந்து நடைமுறையில் இருக்குது. மற்ற மற்ற நாடுகளில் கூட லஞ்சம் வாங்க லஞ்சம் இருக்கிறது. லஞ்சம் வாங்குவது என்பது சட்ட விரோதமாக செய்வதற்கு தான் லஞ்சம் வாங்குவாங்களே ஒழிய சட்டத்தை செய்வது, சட்டத்தின் அடிப்படையில் செய்வதற்கு லஞ்சம் இல்லை. ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் அப்புறம் ஒரு வாங்குவது எதுவாக இருந்தாலும் காசு கொடுக்காம வேலையாகாது அப்படிங்கிற ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் மார்க்கு நமக்கு பொதுவாக ஒரு தடையை விதித்தாலும் அதுல சில அனுமதிகளையும் கொடுத்துருக்கிறது. இப்போ அல்லாஹ் வந்து ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்றான், உங்களுக்கு ரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, அதாவது தானாக செத்தது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டது, பூஜிக்கப்பட்டது, படைக்கப்பட்டது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, பன்றியின் இறைச்சி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சொன்ன அல்லாஹ் அதுக்கு கீழே வந்து ஒரு தெளிவை கொடுக்குறான். வழியே செல்லாமலும் வரம்பு மீறாமலும் யார் நிர்பந்திக்கப்படுகிறார்களோ அவர்கள் மீது குற்றம் இல்லை.
இப்போ வலிய செல்லாமல் வரம்பு மீறாமல். இப்ப வலிய செல்லாமல் வரம்பு மீறாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை நம்ம பார்த்தோமையானால் இப்ப நமக்கு தேவை, இது சட்டத்தின் அடிப்படையில் அவங்க செஞ்சு தரணும், அவங்க செய்ய மறுக்கிறாங்க, இது காசு கேட்கறாங்க, கொடுத்தா தான் செய்வோம்னு சொல்றாங்க. அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அவர்களுக்கு கொடுப்பது என்பது நம்ம விரும்பி கொடுக்கறது இல்லை, வெறுத்து கொண்டு இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்களே, இந்த மாதிரி அழி அக்கிரமம் பண்றாங்களே, ஒரு சட்டப்பூர்வமா செய்யக்கூடிய விஷயத்திற்கு இப்படி லஞ்சம் கேட்கிறாங்களே என்று வெறுத்த நிலையில கொடுக்கறது என்பது குற்றம், குற்றத்துல வராது. இதை வந்து நீங்க அல்லாஹ் மிக தெளிவான ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது நிர்பந்தத்தின் காரணமாக யார் வந்து அல்லாஹ் வெறுக்கத்தக்க விஷயம், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாலும், அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிவிட்டாலும் அவனை வந்து நம்ம தண்டிக்க மாட்டோம். உள்ளத்துல உறுதியாக ஈமானோட இருக்கிற நிலையில வாயில சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நம்ம பிடிக்க மாட்டோம்னு நல்லா சொல்றான். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அல்லாஹ் இல்லைன்னு சொல்றான், அதை காட்டிக்கு ஒரு குற்றம் ஏதாவது இருக்குதா? அதை காட்டிக்கு ஒரு பாவம் இருக்கிறதா? பல இறைவன் இருக்கான்னு சொல்லு அப்படிங்கிறான். ஸ்டே என்னது செய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுங்கிறான். இப்ப என்ன செய்யறது? ஒண்ணு வாழணும்னா சொல்லணும், சொன்னாதான் விடுவான். இந்த நேரத்துல வந்து உள்ளத்துல முழுமையாக ஈமான் இருக்கக்கூடிய நிலையில வாயில சொல்வது குற்றம் இல்லை அப்படின்னு அல்லாஹ் தெளிவா சொல்லிடுறான். அப்ப இந்த நாட்டில் நம்ம வாழக்கூடிய நேரத்துல சில நம்மளுடைய விஷயங்களை சாதிப்பதற்கு, நம்மளுடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு லஞ்சம் இல்லாமல் முடியாது என்ற நிலையில வந்து மனம் வெறுத்த நிலையில ஒருத்தர் கொடுக்கக்கூடியது என்பது எப்படி இது சபிக்கப்பட்டதுல வருவாங்க? இது எப்படி சபிச்சதாக அல்லாஹ் ஆக்குவான்னு ஆக்க மாட்டான். இது அந்த அடிப்படையில வராது. லஞ்சம் கொடுப்பது நம்ம வந்து இன்னும் ஒரு பொருளை அபகரிப்பதற்காக, சட்ட விரோதமாக செய்வதற்காக கை விட்டு கொடுப்பதுக்கு பேர் தான் லஞ்சம் கொடுக்கிறது. லஞ்சம் கொடுக்கிறது அவன் வந்து சட்ட விரோதமான அவனுக்கு செய் செய்கிறான், சட்ட விரோதமாக தான் செய்யணும், நீ எனக்கு இவ்வளவு தந்தாத்தான் செய்ய முடியும் என்று அவன் வாங்குறான், அதுக்கு பேர் லஞ்சம். ஆனா இப்ப நம்ம வந்து விரும்பிய நிலையிலேயோ அல்லது நம்ம இப்படி இது கொடுத்து தான் நம்ம செய்யணும், இதை நல்லது, இது விரும்புறோம், நாங்கள் இதை ஏற்றுக்கொள்றோம் அப்படிங்கிற நிலையில யாரும் கொடுக்கறது இல்லை லஞ்சம். லஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சாபத்தின் அடிப்படையில தான் கொடுக்குறாங்க. இப்படி அநியாயம் பண்றாங்களே, இப்படி இப்படி கடனை வாங்கி உடனே வாங்கி இப்படி கட்ட வேண்டியது இருக்குது, இப்படி கொடுக்க வேண்டியது இருக்குது, நாசமா போயிடுவாங்க என்ற அடிப்படையில தான் அந்த லஞ்சமே கொடுக்கப்படுகிறது. அதனாலதான் அவங்க கடைசி காலத்துல நல்லாவே வாழ மாட்டாங்க. லஞ்சம் வாங்கி வாழக்கூடியவன் வந்து ஆரம்பத்துல அது ஒரு சொகுசாக தெரிஞ்சாலும் பின்னாடி ரொம்ப சிரமப்பட்டு அவதிப்பட்டு வேதனைப்பட்டு அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்றாங்க அப்படிங்கிறது நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனால இதை யாரும் விரும்பி நம்ம ஏற்றுக்கொண்டு அப்படி கொடுக்கறது இல்லை. நம்மளுடைய காரியத்தை செய்யறதுக்கே காசு கேட்கிறாங்க, என்னடா நாடு அப்படின்னு சொல்லித்தான், என்னடா அரசாங்கம், என்னடா அதிகாரிகள், என்னடா அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த காசு கொடுக்கப்படுகிறது. இப்படி கொடுப்பார்களே ஆனால் இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் வரமாட்டாங்க. அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறதுக்கு, ஆட்டையை போடுறதுக்கு, அடுத்த வீட்டு நிலத்தை நம்ம வீட்டு நிலத்தை சேர்க்கறதுக்கு கொண்டு போய் கொடுக்குறானே, இவன் சபிக்கப்பட்டவன். அடுத்தவன் சொத்தை உனக்கு எழுதி தந்துடலாம் அப்படின்னு வாங்குறானே, அவன் சபிக்கப்பட்டவன். நம்மளுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நம்ம வேற வழி இல்லாமல் கொண்டு போய் கொடுக்கிறது என்பது அது அழகா தெளிவா நம்ம நிர்பந்தத்திற்காக லஞ்சம் கொடுக்கலாமா அப்படிங்கிறத நம்ம அழகா பேசியிருக்கிறோம். நீங்க என்ன செய்ய மறுபடியும் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறேன், இதுதான் அதுக்கு உண்டான பதில்.